நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பாட்பெரி நிறுவனத்துடைய fully automated drip irrigation kit and mist control சிஸ்டத்தெல்லாம் நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறது வெறும் சிம்பிள் சிஸ்டம் தான், வெறும் மாடி தோட்டத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியது. ஆனால் இந்த பாட்பெரி நிறுவனத்தில் மாடி தோட்டத்துக்கு மட்டும் இல்லை, விவசாய நிலத்துக்கு, கோழி பண்ணைகளுக்கு, இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தொழிலில் எல்லாத்துக்குமே ஆட்டோமேட்டிக்காக பயன்படுத்துகிற மாதிரி நிறைய சிஸ்டம் இருக்குது. அந்த எல்லா சிஸ்டத்தையும் கோவை codissia மைதானத்தில் நடக்கக்கூடிய விவசாய கண்காட்சியில் அவங்க டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. இந்த சிஸ்டத்தெல்லாம் நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கோவை codissia மைதானத்தில் ஹால் ஜியில் ஸ்டால் நம்பர் இருபத்தி ரெண்டில் அவங்களுடைய ஸ்டால் போட்டிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா சிஸ்டத்தையும் டிஸ்பிளே வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கோவை கொடிசியாவில் நடக்கக்கூடிய இந்த விவசாய கண்காட்சியில் ஹால் ஜியில் ஸ்டால் நம்பர் இருபத்தி ரெண்டில் பாருங்கள். இந்த விவசாய கண்காட்சி இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு விவசாய கண்காட்சி வருஷா வருஷம் ஜூலை மாதத்தில் கோயம்புத்தூர் codissia மைதானத்தில் நடக்குது. இந்த விவசாய கண்காட்சியில் விவசாயம் சார்ந்த புதிய தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையுமே டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்க. விவசாயத்துறையில் உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா மறக்காமல் இந்த விவசாய கண்காட்சியில் கலந்துங்க. விவசாயத்தில் என்னென்ன புதிய தொழில்நுட்பங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இந்த விவசாய கண்காட்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா codissia என்ட்ரன்ஸில் போயிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து ஐம்பது ரூபா பே பண்ணி ஒரு பாஸ் வாங்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லாமல் இலவச பாஸை வச்சு ஈஸியாக போகிறதுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த பாட்பெரி நிறுவனத்திலேருந்து இலவச பாஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். திருப்பூரில் இருக்கக்கூடிய கவின்ஸ் ஆர்கானிக் அப்படின்றவங்களும் நம்ம சேனல் நண்பர்களுக்காக இலவச பாஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்டயும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்கக்கிட்ட அப்ளை பண்ணவங்க பாட்பெரியில் அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டதால் ஒரு நிறுவனத்துக்கு இரநூறு டோக்கன் தான் கொடுப்பாங்க. அதனால் இன்னும் அதிகமாக நண்பர்கள் வந்ததால் இப்போது பாட்பெரி நிறுவனத்திட்டையும் கேட்டு இலவச பாஸ் கேட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் ரெண்டு இடத்துலையுமே அப்ளை பண்ணிங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்கு பாஸ் போடும்போது அந்த பாஸ் சீக்கிரம் காலியாயிரும், பின்னாடி வரவங்களுக்கு கிடைக்காது. ஒருவேளை நீங்கள் கவின்ஸில் அப்ளை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாட்பெரியில் அப்ளை பண்ண வேண்டாம். கவின்ஸில் அப்ளை பண்ணாதவங்க மட்டும் பாட்பெரியில் அப்ளை பண்ணிக்கங்க. இந்த ஃப்ரீ என்ட்ரி பாஸ்க்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் சில டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி அனுப்புங்க. அவங்க உங்களுக்கு free entry pass ஜென்ரேட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மெசேஜில் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பாஸ் ஓப்பன் ஆயிரும். இந்த பாஸை நீங்கள் codissia என்ட்ரன்ஸில் காமிச்சிங்கன்னா அவங்க அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம தனி லைனில் விட்டுருவாங்க. கூட்டத்தில் நிற்காமல், ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்காம, ஐம்பது ரூபா பே பண்ணாமல் ஃப்ரீயாக உள்ளார போயிட்டு பார்த்துட்டு வர முடியும். இந்த பாஸ் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. போன வருஷம் இந்த மாதிரி சில தொழில்நுட்ப கோளாறு நடந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாஸில் கியூஆர் கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த கியூஆர் கோடுக்கு முன்னாடி இன்வைட்டட் பை அப்படின்னு போட்டு பாட்பரி அப்படின்னு இந்த கம்பெனியோட பேர் போட்டிருக்கான்னு பாருங்கள். சில சமயம் அந்த மாதிரி கூப்பன் ஜென்ரேட் பண்ணும்போது சிஸ்டம் எரரில் அந்த இடத்துல வந்து இன்வைட்டட் பை அப்படின்ற இடத்துல எதுவுமே வராமல் எம்டி ஸ்பேஸ் வந்துடுது. அப்படி வந்ததுன்னா அந்த கூப்பன் வந்து செல்லாது, ஐம்பது ரூபா பே பண்ண சொல்லி கேட்பாங்க. போன வருஷம் சில தொழில்நுட்ப கோளாறால் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது. ஒருவேளை இந்த வருஷமும் அந்த மாதிரி ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் முன்னாடியே சொல்கிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு வர்ற பாஸில் முன்னாடி இன்வைட்டட் பை அப்படின்னு சொல்லிட்டு bot berry நிறுவனத்தோட பேர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது நிறுவனத்தில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் அந்த நிறுவனத்தோட பேர் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த பாஸ் செல்லுபடியாகும். இந்த விவசாய கண்காட்சிக்கு பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அனுமதி இல்லை. ஏன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தைகளை அலோவ் பண்ணால் பாதுகாப்பு பிரச்சனை இருக்கும் அப்படின்றதுக்காக பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் அனுமதி இல்லை. பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அனுமதி உண்டு. இந்த ஃப்ரீ பாஸ் பயன்படுத்தி ஒருத்தர் தான் போக முடியும். அப்படி ஒருவேளை உங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பேர் போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய பேருக்கும் தனித்தனி பாஸ் வாங்கணும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பாஸ் வாங்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பேர், அவங்களுக்கு தனி மொபைல் நம்பர், தனி இமெயில் ஐடி, உங்களுடைய பின்கோடு, இது டைப் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா ஒரு மொபைல் நம்பரில் ஒரு பாஸ் மட்டும் தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும், ரெண்டாவது பாஸ் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. அதனால தான் தனித்தனி ஃபோன் நம்பர் கேட்குறாங்க.